Welcome Jaya Sakthi YouTube சேனலுக்கு உங்களை மீண்டும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வந்து நம்மளுடைய நடைமுறையில் வந்து யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு நமக்கு நிறைய அனுபவம் இருக்கும். இந்த தவளை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்றது புரிஞ்சிருக்கும். அதுக்கு முன்னாடி this video sponsor by SBO digital marketing. Digital மார்க்கெட்டிங்கில் ஒரு நல்ல பொன்னான வாய்ப்பு இருக்குது. தினந்தோறும் 300 ரூபாய் ஒரு கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கு உண்டான நல்ல பிளாட்ஃபார்ம் தான் இது. உங்களிடம் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருந்தால் போதும், நீங்கள் தினந்தோறும் நிரந்தரமான ஒரு நல்ல வருமானம். இதை நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு தேவையான தகவல் நாங்கள் கொடுக்கின்றோம். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஆத்தோரங்களை நம்ம வந்து அது தவளையை பார்த்துருப்போம். ஆனால் தேள் வந்து ஆத்தோரம் இருக்கிறது ரொம்ப ரேரு தான். அது வந்து அது கல் இடுக்குங்களில் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணும், இந்த பக்கம் நமக்கு எதுவுமே அது உணவு கிடைக்கலன்ட்டு ஆற்றை கடந்து அந்த பக்கம் போகணுன்ட்டு யோசிக்குது. அப்போ உடனே வந்து நான் அது தவளைங்கெல்லாம் வந்து அந்த பக்கமும் இந்த பக்கம் போகிறது வர்றதை அது பார்க்குது. அதுக்கிட்ட போயிட்டு நான் இந்த மாதிரி நான் அது தவளை நண்பா, தவளை நண்பா, எனக்கு இந்த மாதிரி ஆற்றை கடக்கிறதுக்கு எனக்கு வந்து உதவி பண்ணுனுது. இது வந்து இல்லை, நான் வந்து உதவி பண்ண மாட்டேன், உன் புத்தியை வந்து நீ அடுத்தவங்க வந்து நான் அது கொட்டுறதா உன்னுடைய புத்தி, அந்த புத்தி என்னை காட்டணும்னு நான் வந்து இறந்து போயிடுவேன், அதனால் வந்து நான் உனக்கு உதவ மாட்டேன்னு சொல்லுது. இல்லை இல்லை நண்பா, ப்ளீஸ் நண்பா, எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணு, நான் கண்டிப்பாக நான் உன்னை வந்து எதுவுமே செய்ய மாட்டேன். செஞ்சால் அப்படி நம்ம ரெண்டு பேரும் தான் நம்ம சேர்ந்து நம்ம நீ இறந்துட்டா நானும் வந்து நான் தண்ணியில் மூழ்கிடுவேன் இல்லையா, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், என்னை வந்து நம்பலாம், உறுதி கொடுக்குறேன் உனக்குன்னு சொல்லிடுது. இந்த தவளை என்ன பண்ணுது, ஏமாந்துடுது. ஏமாந்து சரி நான் உன்னை எட்டுன்னு போயிட்டு அந்த கரையில் உன்னை விட்டுறேன், என் வந்து என்னோடய முதுகு மேலே ஏறிக்குன்னு சொல்லுது. அந்த தேளை முதுகில் ஏற்றிட்டு அது வந்து ஆற்றை கடக்க போயிட்டுருக்குது. ஆற்றுல வந்து அலை வரும். அது வந்து நான் வரும்போது இது வந்து பயப்படுது. இது தவளை சொல்லுது, பயப்படாத, எனக்கு வந்து நல்லா நீச்சல் தெரியும், அது வந்து அலை வந்து நான் தண்ணி வரதான் செய்யும், என்னை இருக என்னை கெட்டியாக பிடிச்சிக்கன்னு சொல்லுது. இது என்ன பண்ணுது, ஆற்று முக்கால்வாசி கடந்துட்டு முடியும் போது கொஞ்சம் ஒரு 4 அடி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணுது, அதையும் அறியாமல் தலை மட்டுன்னு ஒரு அது கொத்திடுது.
இந்த இது என்ன பண்ணுது, தவளை அங்கேயே மயக்கம் போட்டு, இப்போ நான் உனக்கு அப்பயும் நான் உனக்கு என்ன தான் துரோகம் பண்ணேன், நான் உன்னை வந்து நல்லா பாதுகாப்பாக இந்த ஆற்றுல கடக்க தானே முயற்சி பண்ணேன், அதுக்குள்ளும் புத்தி காட்டிட்ட பார்த்தியான்னு சொல்லுது. அதுக்கு அந்த தேள் நான் சொல்லுது, இல்லை நான் வந்து வேணும்னு பண்ணலை, என்னுடைய இயல்பு வந்து நான் சும்மா இருக்க மாட்டேன், ஏதாச்சும் வந்து நான் கொத்தி பார்த்துக்கிட்டே இருப்பேன், அதனால் வந்து என்னையும் அறியாமல் நான் கொத்திட்டேன் அப்படின்ட்டு அது தவளையும் இறந்துடுது, இந்த தேளும் மூழ்கி இறந்துடுது. அந்த மாதிரி தாங்க நம்மளை சுற்றி இருக்கிற மனிதர்களும் நம்ம என்ன தான் ஹெல்ப் பண்ணாலும் கடைசியில் அவங்களோட புத்தியை காமிச்சிருவாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு சில நபர்கிட்ட வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறதுனால நமக்கு தாங்க பாதுகாப்பு. அப்படி ஜாக்கிரதை இல்லாமல் போனால் இந்த தவளை மாதிரி தான் நம்ம நிலைமையும். Thank you.